Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காந்திமதி கிட்ட போயிட்டு ரொம்ப பயங்கர கோவமா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க பழனி வந்து. ஏன் அதான் நீ வந்து உன்னுடைய பையனை வந்து அடக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லை, ஆனால் நீ வந்து மச்சாங்கிட்ட இப்படி பேசியிருக்க. ஏன் அதான் எனக்கு கல்யாணம் நடக்கணும்னா நான் இந்த வீட்டை வந்து தான் கல்யாணம் நடக்கணும்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேண்டாம் அத்தான்னு சொல்லிட்டுலாம் ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து இல்லடா, ஒரு பெத்த தான் அம்மாவுடைய கடமை என்னவோ அதை பத்தி தானே அவங்க பேசியிருக்காங்க, இதுக்கு எதுக்காகடா நீ இவ்வளோ ரியாக்ட் பண்ற, இவ்வளோ கோபப்படுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மச்சான், அம்மா வந்து நடந்துக்கிற விதம் ரொம்பவே தப்பு. இங்க பாருங்க, நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும்னா ஒழுங்கு மரியாதையை ஏன் மாமா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மாமாவுடைய மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோ, அவர் வந்து பெத்த புள்ள மாதிரி என்ன பார்த்துக்கிட்டு எவ்வளோ கொடுமை வந்து என்ன இப்போ வரைக்கும் படுத்தினதே கிடையாது. அவர் ஒரு வார்த்தை சொன்னா அதை தான் நான் கேட்பேன். நான் அப்படி இருந்தவனை வீட்டை விட்டு வெளியே போடான்னு அவங்க மனசுக்குள்ள சொல்ல வச்சிருக்காங்க. ஒருவேளை அவருக்கு உடம்பு முடியாம போயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? நீங்க கண்டிக்கிறதுனா உங்க பையனுங்களை கண்டிக்கணும், தப்பு பண்ணது அவங்க, அதுக்காக தண்டனை என் மச்சானுக்கா? இனி மட்டும் இப்படி பேசுறதா இருந்தா எனக்கு கல்யாணமே நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் இந்த குடும்பத்தை விட்டு வர மாட்டேன் அத்தான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா காந்திமதி கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு பழனி போயிடுறாங்க. உடனே பழனி வந்து அங்கிருந்து போனதும் காந்திமதி வந்து பாண்டியனோட கையை பிடிச்சி பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.